வணக்கம் நண்பர்களே, இப்போது நீங்கள் பார்க்குறது இந்த துவரை அறுவடை கர்நாடக மாநிலம், நம்ம மகாராஷ்டிரா மாநிலம் துவரை எல்லாம் இங்கே அறுவடை ஆகி வர ஆரம்பிச்சிருது. இப்போல்லாம் இது பாருங்கள், ஒரு விவசாயினுடைய தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த துவரை உளுந்து எதனா கிடைக்கும். உளுந்து தென்படல, துவரை மட்டும்தான். துவரை ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு வரும். இதனோட நம்ம இது பார்த்தீங்கன்னா இது குவாலிட்டி கொஞ்சம் பாருங்கள். இது இந்த மாதிரி இதுதான் குவாலிட்டி, ஒரே மாதிரி குவாலிட்டி. ரேட்டு தான் தெரில, ஏன்னா எங்கள் அந்த ஃபீல்டுக்கு வந்ததுனால அவங்களுடைய இதெல்லாம் வரும். நெக்ஸ்ட் அடுத்தடுத்து மண்டிங்களை போட போகிறோம். மண்டியில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த ரேட்டெல்லாம் போடுறோம். வேணுன்றவங்க நம்ம தொடர்பு கொள்ளலாம். இதான் வந்து துவரை இந்த மாதிரி தான் ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. துவரை ஹார்வெஸ்ட் பண்ணுற மிஷினு மண்டிங்க அடித்து இதான் ஹார்வெஸ்டர். நம்மளாம் முன்னே வந்துட்டு மாடுகளை போட்டு கட்டி கிட்டி ஒரு வழியாகிட்டு இருந்த காலத்தில் போட்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டகாசமான த்ரெஷர்லாம் எப்போ வந்துடுச்சு. இந்த பக்கம்லாம் எப்போயோ வந்தாச்சு. நம்ம பக்கம்தான் துவரை பயிர்ன்றதே இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் இந்த மாதிரி இதுவும் கேட்கணும், இது எந்த இடத்துல எவ்வளோ கிடைக்குதுன்னு. இது பெரும்பாலும் வீட்டுக்கு வச்சுப்பாங்க. துவரை சலிச்சு கிழிச்சு கால்நடைகளுக்கு யூஸ் ஆகும். இதான் நம்மளே துவரை உற்பத்தியில் சீக்கிரமே இதை பற்றி விலை உங்களுக்கு சொல்கிறோம்.